ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ரைட்டர் இருக்கார் இல்லையா, பாரி சார். அவர் வந்து நிறைய வந்து சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருப்பார். இந்த மகாநதி சீரியலை பற்றி நிறைய வந்து நமக்கான ஸ்டோரி நிறைய விஷயங்கள் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதில் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு வந்து ஒரு அறிவுரை சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லியிருக்காரு. அப்போ அதில் கமெண்ட் செக்ஷனில் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, ஹே மேன், அழகாக வந்து சூப்பராக வந்து ஹே மேன் காவேரி விஜயை லவ் பண்ண விடுங்க அப்படின்ற மாதிரி, கஷ்டப்படுத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதுக்கு பதில், லவ் பண்ண விட்டுக்கிட்டே இருந்தால் கதை எங்கன்னு கேட்பீங்கல்ல நீங்கள், அதனால தான் நாங்கள் வந்து இப்போ க லவ் பண்ண லவ்வை வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப க்யூட்டாக சொல்லியிருக்காரு. அது அவ்வளோ சந்தோஷமாக அவரே ஷேர் பண்ணியிருக்காரு. அது வந்து எப்படின்னா, நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கிறது தானே. அவரே வந்து ஒரு அது அவங்க கேஷுவலாக வந்து ஒரு லேடி தான் அவங்க வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருக்காங்க. அதை உரிமை எடுத்து ஹே மேன் அப்படி ஏய் மேன் அப்படின்றது அந்த வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதை வந்து அழகாக வந்து சொன்னதை அவரை அந்த ரிசீவ் பண்ணி அதுக்கு பதில் சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? சூப்பராக இருக்குங்க. நிஜமாமே ஃபாரி சாரை ஃபாலோ பண்ணோம்னா நமக்கான நிறைய விஷயங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தான். சூப்பர் சார் அப்படிங்கிறத நம்மளோட சைட்லேருந்து சொல்லணும். கண்டிப்பாக இந்த செக்ஷனை வந்து அவரும் கமெண்ட் செக்ஷனில் அவங்க அதாவது ஆடியன்ஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதுக்கு பதில் சொல்லி அதிலிருந்து ஒரு சில விஷயங்கள் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா, அவரோட மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது நமக்கு பார்க்குறதுக்கு. ஆனால் வி விஜய் காவேரி ஃபேன்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. மகாநதி ஃபேன்ஸு விஜய் காவேரியை இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிறத உரிமையோடு கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு விகா ஃபேன்ஸ் எல்லாருமே அப்படி தானே கேட்குறாங்க. அதனால் வந்து அதையும் அவங்க எடுத்துப்பாங்க அப்படிங்கிறதான். லவ்வும் வரும், ஃபைட்டும் வரும், சமாதானம் போவாங்க, எல்லாமே கலந்து தான் சீரியலில் வரும் அப்படிங்கிறது பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ பாரி பாரி சார் வந்து சூப்பருங்க, எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில்.